மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயனுடைய ஆசி இந்த Chozhi prasanna பார்க்கின்ற Maayan Mayam சப்ஸ்கிரைபர் ஆகிய ரிஷபராசியிலே இருக்கக்கூடிய கிருத்திகை 2, 3, 4, ரோகிணி மிருக சிரீஷம் 1, 2 உங்களுடைய அனைவர் வாழ்க்கையிலும் மட்டுமல்ல தொழிலையும் நல்ல முறை அமைய வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். Maayan Mayam இந்த அளவு வளர்வதற்கு காரணமே ரிஷபராசியில் இருக்கக்கூடிய உங்களுடைய ஆதரவும் சப்ஸ்கிரைப்பும் தான் காரணம். தொடர்ந்து நீங்கள் மாயன் பயனை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை உண்டு. காரணம், திருத்தணியில் அமைகின்ற ஆலயத்தின் ஒவ்வொரு செங்கற்களுமே நீங்கள் தருகின்ற சப்ஸ்கிரைப் தான். அந்த ஆலயத்தினுடைய முழுமையான புண்ணிய பலம் உங்களுடைய வம்சத்திற்கும் குடும்பத்திற்கும் வர வேண்டும். அந்த வகையில் பார்க்கும்போது ஒவ்வொரு மாதமே இறைத்தன்மை மிக்கது தான். அதனால தானே கண்ணன் சொன்னார், மார்கழியில் நான் மாதவன் என்று. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த புரட்டாசி மாதத்தினுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆதிசக்தியாம் பராசக்திக்குரிய ஒரு மாதம் மட்டுமல்ல, நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சில பேர் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நல்ல பொருளாதாரத்தில் இருப்பாங்க, இப்போ முன்னோர்கள் நல்ல வசதி வாய்ப்புகளோடு இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் இழந்து கதறி விடுவார்கள். ஒரு மனிதனுடைய வெற்றியும் தோல்வியும் நிலையா இருக்கான இல்லை. அதற்கு காரணம் என்னுடைய நம்முடைய முன்னோர்கள் பித்திருக்குடைய சாபமாக கூட இருக்கலாம் அல்லவா. அதை தீர்கின்ற ஒரு அற்புதமான காலகட்டம் தான் அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி, புரட்டாசி 16ஆம் தேதி. மறந்தவனுக்கு மகாலய அமாவாசை என்பதை போல ஒரு அருமையான சந்தர்ப்பம் தான். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த புரட்டாசி மாதம் ரிஷபராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம பார்க்கலாம். ரிஷபராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, நான் முன்னே சொன்னேன், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு காலகட்டமும் வெற்றியும் தோல்வியும் கடல் அலை மாதிரி தான் இருக்குதுங்க. அந்த வகையில் பார்க்கும்பொழுது மனிதன் கலங்கி நிற்கும் பொழுது அவருடைய ஆறுதல் சொல்ல இந்த காலத்துல யாருங்க? அவ்வளவான ஆயிரம் பிரச்சனைகளோடு ஓடிக்கொண்டிருக்கின்ற ஒரு காலகட்டத்தில் நம்முடைய மனம் யாரை நம்பி சொல்வது, யாரிடம் வந்து முழுமையான கவலையை ஒப்படைப்பது? கட்டிய மனைவியாக இருந்தாலும் கூட நம் கவலைகள் பங்கெடுப்பதற்கான வாய்ப்பு இல்லை.
கணவனாக இருந்தாலும் கூட, உறவாக இருந்தாலும் கூட, நண்பனாக இருந்தாலும் கூட நகர்ந்து விடுகின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இப்படி ஒரு காலகட்டம். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ வேதனைகளையும் சோதனைகளையும் தாண்டி இன்று இருக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் என்று தான் நான் சொல்லுவேன். காரணம் என்னவென்று பார்த்தீங்கன்னா, நவ கிரகங்களும் நம்மை இயக்கி கொண்டுதான் இருக்கின்றன. ஒவ்வொரு பயிற்சிகள் நடந்தாலும் கூட வாழ்க்கையில எந்த பயிற்சியும் நம் வாழ்வினுடைய முன்னேற்றத்திற்கு உதவியாக இருந்ததில்லை. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் அந்த காலம் செய்வது போல கடவுளும் செய்ய மாட்டார் என்று தானே நம்முடைய முன்னோர்கள் வகுத்து தந்துள்ளார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இந்த புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நற்பலன்களை வாரி வழங்குகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அதாவது நவ கிரகங்களை 2 கிரகங்கள் சிறப்பாக இருக்கு. 2 கிரகங்கள் உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட போகின்றன. அந்த 2 கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிரகம் களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், அசுர கிரகமாக இருந்தாலும் கூட நல்ல ஒரு மாற்றத்தை இதுவரை சுக்கிரனால் முழுமையான நற்பலனை பெற முடியாத ஒரு காலகட்டம். இனி கவலையே பட வேண்டாம். களத்திரகாரகன் சுக்கிரனுடைய முழுமையான நற்பலனை முழுமையாக பெறக்கூடிய ஒரு தருணம் தான் ரிஷபராசிக்கு. அதே நேரம் செவ்வாய் வருவாய் என்று நான் சொல்வேன். அது மட்டும் கிடையாது, செவ்வாய் மட்டும் ஒருவனுக்கு சிறப்பாக அமைந்து விட்டால் வெற்றி எளிதில் வந்துவிடும். ஒரு மனிதன் வெற்றிக்கு தோல்விக்கு காரணம் என்னன்னா புரிந்து கொள்ளாத தன்மை தான். அந்த புரிந்து கொள்ளுகின்ற ஒரு காரகத்தன்மை உடையவன் செவ்வாய். அது மட்டும் கிடையாது, இடம் ஒரு மனிதனுக்கு ஒரு அடி நிலமாக சொந்தமா இருக்கலாம். இல்லைன்னா நான் வாழ்கின்ற காலத்துல வாடகை வீட்டிலே பாதி பேர் வாழ்ந்து மடிந்து விடுவார்கள். ஒரு நல்ல வீடு, அந்த வீடுலேயும் நிம்மதியா வாழுங்க, கடன் இல்லாமல் வாழ வேண்டும். குருவிக்கு கூட கூடி இருக்கின்றது என்று சொல்வார்கள் அல்லவா? அந்த வகையில ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதம் எதுன்னு பார்த்தா புரட்டாசி மாதம் ரிஷபராசிக்கு. ஏன் நான் அடித்து சொல்கிறேன் என்றால் 2 கிரகங்கள் தான். அந்த 2 கிரகத்துல கலத்திரகாரகன் சுக்கிரன், அடுத்ததாக செவ்வாய். இந்த 2 கிரகமும் நல்ல ஒரு மாற்றத்தை தரப்போகிறது. இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடியது. அது மட்டும் இல்ல, கணவன் மனைவிக்குள்ள உறவுக்குள்ள முதலாளி தொழிலாளிக்குள்ள ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளாமல் ஒரு போராட்ட வாழ்வையே சந்தித்து வந்த வாழ்க்கையில் அந்த போராட்டத்துக்கு முடிவு கட்டி நிம்மதியான நாம் எதை இழந்தோம், எப்போது இழந்தோம், அதை எவ்வாறு பெறுவது, இதற்கு ஒரு விடையை தரக்கூடியதுதான். மதில் மேல் பூனையாக இருந்த நம்முடைய வாழ்வு தெளிந்த ஒரு நிலையை நோக்கி மனோதிடத்தோடு நடக்கின்ற ஒரு நல்ல காலகட்டம் இதுதான். அதனால தான் சொன்னேன், இந்த புரட்டாசி மாதம் ரிஷபராசிக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடியது. கவலை தோய்ந்த முகத்தோடு கவலையை மட்டுமே ஒரு சொத்தாக சம்பாதித்த காலத்துல இனி கவலைப்படவே வேண்டாம். குடும்பத்துல நீண்ட நாள் தவித்த உங்களுடைய நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலைக்கு ஒரு நிலையான நிம்மதியை தருகின்ற ஒரு காலகட்டம், ஒரு நல்ல சுப நிகழ்வுகள் நடக்கின்ற ஒரு காலகட்டம், வாங்கிய கடனை அடைப்பதற்கான ஒரு காலகட்டம், கணவர் மனைவிக்குள்ளே இருந்து வந்த அந்த அந்யோன்யன் என்று சொல்லக்கூடிய அந்த குறைபாட்டினால் கலங்கித்தான் போனீர்கள். ஆசை ஆசையாக செய்த திருமணம் கூட சற்று சங்கடத்தை தான் தந்தது. இனி கவலைப்பட வேண்டாம். ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கின்ற ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டம். நல்ல ஒரு வேலை அமையவில்லை, அமைந்தாலும் அந்த வேலை சிறப்பாக அமையவில்லை என்று கலங்கி இருக்கலாம். ஒரு நல்ல வேலை, மனதிற்கேற்ற ஒரு வேலை கிடைப்பதற்கான ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதம் இந்த புரட்டாசி மாதம். அதே நேரத்தில் 2 கிரகங்கள் களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் செவ்வாயும் நற்பலன்களையே வாரி வழங்குகின்ற ஒரு காலகட்டம். பதவி உயர்வு இதுவரை அரசு துறையில் பெற முடியாமல் தவித்தவருக்கும் அரசு துறையில் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியது.
உங்களுடைய அருமையும் திறமையும் வெளிப்படக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் இதே காலகட்டம். அதே நேரம் ராகு உங்களை பார்த்து கொண்டிருப்பதனால பேசும்போது கவனமா இருங்க. உங்களை கவிழ்த்து விடுவதற்கும் உங்களுடைய தோல்வியை கண்டு சந்தோஷப்படக்கூடியவர்கள் அருகிலேயே இருக்கின்றார்கள். நண்பன் என்று நினைத்து அந்தரங்க விஷயங்களை அவர்களிடம் பங்கிட்டு விட வேண்டாம். அதே நேரத்தில் ராசியிலேயே குரு சஞ்சரிப்பதனால உடல்நலையில கொஞ்சம் கவனமாக இருங்க. சுவரை வைத்தே சித்திர வரையும் என்பதை போல உடல் நலன் தாங்க. என்ன எஞ்சான் உடம்புக்கு தலையே பிரதானம் என்பது போல இந்த உடம்பு தாங்க. கோடி கோடியாக சம்பாதித்தாலும் பட்டம் பதவி வாங்கினாலும் அந்த நம்ம கடைசி காலத்தை அதை அனுபவிப்பாக போவதைத்தான் நான் பார்த்திருக்கிறேன். அதாவது ஒரு சொல்றாரு, அவர் சொல்லும்போது பார்க்கும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் அந்த மருத்துவமனை படுக்கையில் படுத்திருக்காரு. அவர் சொல்றார், கோடி கோடியாக சொத்து பேங்க்ல வேலை செய்வதற்கோ 1500 ஆட்கள் இருக்கின்றார்கள். நினைத்த நேரத்தில் நினைத்த இடத்துக்கு செல்வதற்கான வாகன வசதி இருந்தாலும் கூட இன்று நான் படுத்திருக்கின்றேன் என்கின்ற காரணம், ஓடி ஓடி சம்பாதித்தால் மட்டும் போது அந்த சம்பாதிப்பு உடல்நிலை கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் என்றுதான் இந்த காலகட்டத்திலே ராகு ரிஷபராசிக்கு சொல்கின்றார். சிறு விஷயங்களுக்கு கூட அதிக முயற்சியோ அலைச்சலோ தேவைப்படத்தான் செய்யும். இருந்தாலும் என்னமோ இறுதி வெற்றி ரிஷபராசிக்கு தான். ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்துள்ள சனி பகவான் வக்ரகதியை செல்வதால நான் முன்னாடியே சொன்னேன், இந்த வக்ரகதியில் சனி பகவான் செல்கின்ற காலகட்டத்தில் இருக்கிறதுனால உடல்நல கொஞ்சம் கவனமாக இருந்தாலே போதும். சற்று கவனமாக இருக்கணும்னு ஏன் சொல்லணும், உங்க உடல் நலனை மட்டுமல்ல பெற்றோர் பிள்ளைகளுடைய நலனிலையும் கொஞ்சம் கவனமாக இருப்பீர்களானால் தேவையற்ற விரைய செலவு வராமல் பார்த்துக் கொள்ளலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பாடுபடுவதற்கு ஏற்ற லாபத்தை தருகையும் அந்த சனி பகவான் தரப்போகின்றார். இது வகை சனி பகவானுடைய முழுமையான நற்பலனை பெற முடியாமல் தவித்த உங்களுக்கு சனி பகவானும் 3 கிரகங்கள் களத்திரகாரகன் சுக்கிரன் செவ்வாயோடு சனி பகவானும் நல்ல மாற்றத்தை தரப்போகின்றார். சனியை சாதாரணமாக நினைத்து விட வேண்டாம். இவன் கொடுப்பதை எவன் தடுப்பார், இவன் தடுத்து விட்டால் இவன் கொடுப்பான் என்ற வார்த்தைக்கு அர்த்தத்தை இந்த புரட்டாசி மாதத்தில் ரிஷபராசிக்காரர்கள் முழுமையாக பெறப்போகின்றீர்கள். அது மட்டும் கிடையாதுங்க, குடும்பத்தில் நிலவி வந்த கருத்து வேறுபாடுகள், சிலரெல்லாம் குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் வீட்டை விட்டு வெளியே சென்று தவித்திருப்பார்கள். இனி கவலைப்பட வேண்டாம். இழந்ததை முழுமையாக பெறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். நல்ல திருமண யோகம் அமையும். அது காதல் திருமணமாக இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைத்து திருமணமாக இருந்தாலும் நல்ல முறையில் நடப்பதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு அமையும். குறிப்பாக சொல்ல போனால் ரிஷபராசிக்கு கிட்டத்தட்ட 4-5 வருடமாக நான் Chozhi பிரசன்னம் பார்த்து வந்தாலும் கூட உங்கள் வெற்றிக்கு எது தடை? ஒரு நல்ல திருமணம் நடந்தாலும் அந்த திருமணத்திலேயே மனவேதனை, ஏதோ ஒரு குறைபாடு, ஒரு முள்ளு மாதிரி உறுத்தி கொண்டே இருக்குது என்றால் என் மனதில் தோன்றுவதை சொல்ல வேண்டும். இந்த மாதம் நான் சொன்னேன் இல்லப்பா, மறந்தவனுக்கு மகாலயம் என்பதை போல ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் மட்டும் காரணம் இல்லைங்க, நம்முடைய அறிவு திறமை மட்டும் காரணம் இல்லை. ஏதோ கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி நம் வாழ்வை புரட்டி போடுகின்றது. அந்த வகையில் முன்னோருடைய ஆசி முழுமையாக பெறக்கூடியது. நமக்கு நம்பிக்கை இருக்குதோ இல்லையோ, வீண் விவாதத்தில் ஈடுபடுவதை பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை. முழுமையாக வாழுகின்ற காலத்தில் நம் தந்தைக்கோ நம்ம உறவுக்கோ நம்ம யாருக்கோ ஏதோ செய்ய முடியாதவர்கள் கூட இந்த மகாலய அமாவாசை உங்களால் முடிந்த அந்த திலஹோமம் செய்யலாம் அல்லது தில தர்ப்பணம் செய்யலாம். எதுவும் முடியல வேண்டாம், பசுவுக்கும் 2 கட்டு அகத்திக்கீரை கொடுக்கலாம். அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி, புரட்டாசி மாதம் 16ஆம் தேதி மகாலய அமாவாசை வருகின்றது. தயவு செய்து ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ஆண்களாயினும் பெண்களாயினும் நீங்கள் எந்த மாநிலத்தில் வேண்டுமானாலும் இருந்து விட்டு போங்கள், எந்த நாட்டில் வேணாலும் இருந்து விட்டு போங்கள். உங்களுக்கு தெய்வ நம்பிக்கை இருக்குதோ இல்லையோ அதை பற்றி எல்லாம் இல்லை. நம்மோடு வாழ்ந்தவர்கள் தானே நம்முடைய உறவு, தாயும் தந்தையும். அவருக்கு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான கலை செய்துதான் பார்ப்போமே. எத்தனை நதிகளில் நீராடிவிட்டோம், எத்தனை ஆலய கதவுகளை தட்டிவிட்டோம், எத்தனை பரிகாரங்களை செய்துவிட்டோம். அதுக்கு விடைதான் இந்த மகாலய அமாவாசை. என்னை பொறுத்தவரை ரிஷபராசிக்கு இழந்ததை திரும்ப பெறுவதோடு நிம்மதியான ஒரு வாழ்வு வாழ்வதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம். அந்த சந்தர்ப்பம் தொழிலில் வாழ்க்கையில் அமைய வேண்டும். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த புரட்டாசி மாதம் ரிஷபராசிக்கு புரட்டி போடுகின்ற ஒரு மாதமாக, நன்மையை தரக்கூடிய மாடியமாக, கடந்த காலத்தினுடைய வேதனையும் கசப்புகளும் மாறி எதிர்காலத்தில் பயம் இல்லாமல் நிகழ்காலத்தில் நிம்மதியாக வாழ்வதற்குத்தான் அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி, புரட்டாசி மாதம் 16ஆம் தேதி அற்புதமான ஒரு நாள் இந்த மாதம். அது மட்டும் கிடையாது, கடத்திரக்காரர்கள் சுக்கிரனும் புதனும் அனுகூலமாக வருகின்ற இந்த மாதத்துடைய பிற்பகுதியில் இருக்கிறனால புதிய வாய்ப்புகள், அந்த வாய்ப்புகள் வேலையில தொழிலில் நல்ல மாற்றத்தை தரும், அதிக முயற்சியின்றி தேடி வரும். குறிப்பாக சொல்ல போனால் பாடுபடுவதற்கு ஏற்ற லாபத்தை தந்திருக்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை சனி அமைப்பதால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ரிஷபராசிக்கு ஒரு பொற்காலம் நற்காலம் என்று இந்த புரட்டாசி மாதத்தை நான் சொல்வேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.